இந்த குவாலிட்டி எறா பாருங்களேன். கடல் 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 எறா. அதுதான் நான் ரொம்ப விரும்புவேன். வளர்ப்பு எறானா 10 கிலோமீட்டர் இல்லை, 1000 கிலோமீட்டர் தள்ளி நிற்பேன். ஸோ அந்த சிவப்பான கால்கள், அழகான கால்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து 200 ரூபா. நிறைய வரதும் ஹோல்சேல்ல எடை போட்டு வச்சிருவாங்க. இது அரை கிலோ நின்னுது. 1 கிலோ இந்த மாதிரி சைஸ் எறா வந்து 400 ரூபா போல இருக்கு. அதனால இதை வந்து 200 ரூபான்னு கொடுத்தாங்க. இன்னைக்கு நல்லா வியாபாரம் பண்ணாங்க. முழுக்குத்துறை தவமணி அவங்க கிட்ட வந்து நீங்க நிறைய வாங்குங்க. சூப்பரா வந்து இன்னைக்கு அவங்க வியாபாரம் பண்ணாங்க. இதை வந்து க்ளீன் பண்ணி சென்னை எடுத்துட்டு போவோம். எடுத்துட்டு போய் நல்லா வெயில் அடிக்குது, தயிர் சாப்பாட்டுக்கு வறுத்து வறுத்து சாப்பிட வேண்டியதுதான். எப்படி கையில அப்படியே கோல்டன் கலர்ல அழகா ஆடுது பாத்தீங்களா? இது மாதிரி பார்த்தா அவசியம் வாங்கிடணும். நம்ம கிட்ட இருக்கிறதே 1000 ரூபா தான், அதுக்கு மேல இல்ல அப்படின்னா கூட உடனே வாங்கிடணும். ஏன்னா இது திருப்பி கிடைக்காதுல்ல. ஐயோ, கீழெல்லாம் விழுது. சூப்பரா இருக்கு பாருங்க பார்க்க, அப்படியே டிரான்ஸ்பரண்டா இருக்கு. ஆரஞ்சு கலர் மீச கிரிட்டு போடுங்க யாராக்கு. யாரா வாங்குறீங்களா? யாரா யாரா விற்க போற வாங்கிக்கிறீங்களா? பார்க்கவே ஆசையா இருக்கு. இதை வந்து ஒரு எறாவை 4 பேர் சாப்பிடலாம். அவ்வளோ சதை வந்து இதுல இருக்கும். இருந்தாலும் இதுல ரெண்டை வந்து நான் தந்தூரி பண்ண போறேன். நல்லா அப்படியே சூப்பரா ஊற வச்சு தந்தூரி பண்ண போறேன். ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல கொடுப்பாங்க பாருங்க, அந்த எறாக்கள் தான் இது. இங்க பாருங்க, ஒண்ணு ஒண்ணு முடி போட்டா சூப்பரா அப்படியே செம்மையா இருக்கும்.